ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஆடி மாதத்தில் வந்துட்டு ரொம்பவும் பிரசித்தி பெற்ற அம்மன் கோவில் திருவிழா எங்கே பார்த்தாலும் நடக்கும். ஊருக்கு ஊருக்கு தெருவுக்கு தெரு வந்துட்டு மைக் செட்டுலாம் போட்டுட்டு சாமி பாட்டெலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கூழ் ஊற்றுவாங்க, அப்புறம் பூஜை பண்ணுவாங்க, அப்புறம் நிறைய இதில் வந்துட்டு திருவிழா மாதிரியெல்லாம் செலிப்ரேட் பண்ணுவாங்க. பட் நம்ம வந்துட்டு பெண்கள், அதாவது வீட்டில் வந்துட்டு நிறைய பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மளோட வீட்டுக்கு வந்துட்டு நல்லது நடக்கணும், நம்ம வந்துட்டு அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆடி மாதத்தில் இந்த செவ்வாய்க்கிழமை வந்துட்டு பெண்களுக்கு வந்துட்டு ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது, அதை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும், அதாவது ஒரு குறிப்பிட்ட நாள் அவங்க எடுத்துக்கிடுவாங்க. எடுத்துகிட்டு அந்த செவ்வாய்க்கிழமையில் வந்துட்டு பெண்கள் மட்டுமே வந்துட்டு ஒரு விரதம் இருப்பாங்க. அது என்ன விரதம் அப்படின்னு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது ஔவையார் நோன்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆடி மாதத்தில் ஏதாச்சும் ஒரு செவ்வாய்க்கிழமையில் இந்த நோன்பை இது பண்ணுறாங்க. எதுக்காக அப்படின்னா செல்வ செழிப்பாக இருக்கணும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கணும், அதே போல் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த பெண்கள் எல்லாருமே ஒரு மூத்த சுமங்கலி இருப்பாங்க இல்லையா, அவங்களோட வீட்டில் தான் இந்த விரதத்தை வந்துட்டு கடைபிடிக்கிறாங்க. இதில் வந்துட்டு ஆண்கள் வந்துட்டு பங்கேற்கிறது கிடையாது. அதே போல் அவங்க செய்கிற ஒரு பலகாரம் பண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதை வந்துட்டு ஆண்கள் பார்க்கக்கூடாது. பார்த்தாங்கன்னா வந்துட்டு கண்ணு தெரியாமல் போயிடும், இல்லைன்னா பார்வை மங்கி போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போது அந்த பெண்கள்கிட்ட வந்துட்டு என்னெல்லாம் வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா, பூஜைக்கு வரக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுமே வந்துட்டு பச்சரிசி கொண்டுட்டு வருவாங்க. அந்த இதை வந்துட்டு ஊற வச்சு இடித்து மாவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை வந்துட்டு கொழுக்கட்டையாக செய்வாங்க. அதில் வந்துட்டு நிறைய ஷேப் செய்வாங்க. விறகு, அப்புறம் விளக்கு, இன்னும் அவங்களுக்கு பிடிச்ச நிறைய வந்துட்டு அந்தந்த ஷேப் செய்வாங்க. அதே போல் பூஜைக்கு வரக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் வந்துட்டு 2 தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு, அப்புறம் தீபம் வச்சுருப்பாங்க இல்லையா, விளக்கு, அதுக்கு போடுறதுக்கு தேவையான எண்ணெய், திரி, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த சுமங்கலி வந்துட்டு செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாமே அந்த அந்த நோம்பில் வந்துட்டு கடைபிடிக்கிறவங்க வந்துட்டு அதை எடுத்துகிட்டு போகணும். இது வந்துட்டு முக்கியமாக எப்போ செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட் டைம் வந்துட்டு எல்லோரும் தூங்குனாங்க இல்லையா, அதுக்கப்புறம் தான் அவங்க 10 மணிக்கு மேலே 12 மணி அந்த மாதிரி தான் வந்துட்டு இந்த நோன்பை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த இதை வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, பச்சரிசி மாவில் வந்துட்டு ஏதாச்சும் பெரிய பாத்திரம் இல்லாட்டினா வந்துட்டு இட்லி சட்டி இதில் வந்துட்டு அந்த வச்ச மாவை வச்சு அவங்க செஞ்ச ஷேப் எல்லாமே வந்துட்டு கொழுக்கட்டை மாதிரி செய்கிறாங்க. அதை வச்சு அதில் விளக்கு வரும் இல்லையா, அந்த விளக்கு நல்லா வந்திருக்கா நல்லா இல்லையா, ஸோ அதை வச்சு அவங்க வந்துட்டு டிசைட் பண்ணிக்குவாங்க, இந்த தடவை நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் அந்த விளக்க வச்சு திரி போட்டு சாமியெல்லாம் கும்பிடுவாங்க. கும்பிட்டுட்டு அந்த கொழுக்கட்டையை சாப்பிடுவாங்க. அதே போல் வந்துட்டு 3 மணிக்கு அந்த விரதத்தெல்லாம் முடிச்சிடுவாங்க. முடித்ததுக்கப்புறம் அந்த கொழுக்கட்டை எல்லாமே வந்துட்டு காலையில் அடுத்த நாள் காலையில் 9 மணிக்குள்ளார காலி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் எந்த ஒரு ஆம்பளைங்களும் அந்த இதை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட கதையோட ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதில் கடைசியாக அந்த விரதம் முடிக்கிறப்ப வந்துட்டு ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு ஊரில் வந்துட்டு 4 அண்ணன் தம்பி ஒரே ஒரு தங்கச்சி மட்டும் இருந்திருக்காங்க. அப்போ வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அண்ணன்களை வந்துட்டு விறகு வெட்டி தான் தன்னோட தங்கச்சியை காப்பாற்றிட்டு இருந்திருக்காங்க. அவங்களோட சாப்பாட்டுக்கும் அதே தான் செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க. யாருக்குமே இதில் வந்துட்டு கல்யாணமே ஆகலை. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஔவையார் பாட்டி வந்து வந்துட்டு இருந்திருக்காங்க. வந்துட்டுருக்கப்போ அம்மா எனக்கு ஏதாச்சும் பசிக்குது, எனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு சொல்லியிருக்கா, பாட்டி நாங்களே வந்துட்டு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், எங்கள் அண்ணனுங்க வந்துட்டு விறகு வெட்டி தான் எங்களுக்கு காப்பாற்றுறாங்க. அவங்க என்றைக்கு அன்னைக்கு வெட்டிட்டு வந்து எங்களுக்கு என்ன வாங்கிட்டு வராங்களோ அதை வச்சு தான் நான் அவங்களுக்கு சமைச்சு பரிமாறுறேன். அதனால் இப்போதைக்கு என்கிட்ட இல்லை, அதனால் தண்ணி மட்டும் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி கொடுத்து குடிக்க வச்சுருக்காங்க. அப்போ அந்த ஔவையார் பாட்டி சொல்லியிருக்காங்க, நீங்கள் இவ்வளோ வறுமையாக இருக்கியம்மா, அப்போ நான் சொல்கிறத மட்டும் நீ கேளு, நீ செஞ்சு பாரு, உனக்கு பலன் தரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி வந்துட்டு செவ்வாய்க்கிழமை, ஆடி செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி நீ வந்துட்டு சாமிக்கு விரதம் இருந்து இந்த மாதிரி பூஜை பண்ணணுன்னா உன்னோட வளர்ச்சி வந்துட்டு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லிவிட்டு ஔவையார் பாட்டி வந்துட்டு போயிட்டாங்க. அப்போ அந்த பொண்ணு வந்துட்டு அப்போ அந்த பாட்டி சொல்லியிருக்காங்க, எல்லாமே அந்த பசங்க ஆண்கள் வந்துட்டு பார்க்கக்கூடாது, அதே போல் அவங்களுக்கு தெரியாமல் தான் எல்லாமே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த பொண்ணு வந்துட்டு அந்த கரெக்டாக அந்த ஆடி மாதத்துல வந்துட்டு எல்லாமே கடைப்பிடிச்சி அதை வந்துட்டு செய்ய செய்ய அவங்க வீட்டில் வந்துட்டு நல்ல வசதி வாய்ப்பு எல்லாமே கூடிருச்சு. அப்போ இவங்க அண்ணனுங்களுக்கு வந்துட்டு திடீர்னு ஏதோ சந்தேகமாயிடுச்சு, என்ன செய்கிறா இவோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க அந்த பொண்ணு விரதம் இருந்து இது செய்கிறப்போ வந்துட்டு பார்த்துட்டாங்க. அப்போது என்ன பண்ணாங்க, என்ன ஆச்சுன்னா அந்த 4 பேருக்கும் கண்ணு தெரியாமல் போயிடுச்சு. அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஏன் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி வந்துட்டு இது பண்ணோடனே அதுக்கப்புறம் சாமிக்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு மறுபடியும் அவள் வந்துட்டு விரதம் இருந்திருக்கிறா. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்லா வசதி ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் 4 அண்ணங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. இவளையும் வந்துட்டு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்போ வீட்டுக்கு வந்த நாத்தனார்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் இந்த கதையை சொல்கிறான். ஸோ நான் இந்த மாதிரி கடைப்பிடிச்சேன், அதே போல் நீங்களும் வந்துட்டு கடைப்பிடிங்க, நம்ம வீட்டுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அவள் வந்துட்டு ரொம்ப பணக்காரங்க, அதாவது ராஜா இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க வீட்டுக்கு வந்துட்டு வாக்கப்பட்டு போயிட்டாள். அப்போது அவங்க அண்ணன் ஒய்ஃப் கிட்டலாம் வந்து இந்த மாதிரி இந்த நோன்பை கடைப்பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் அவங்களும் வந்துட்டு கொஞ்ச நாள் அதை கடைப்பிடிச்சி பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அப்போ இவ என்ன பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு உப்பு போடாமல் செய்யக்கூடிய கொழுக்கட்டை தானே. அப்போ சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. அப்போ அவள் என்ன பண்ணா, சும்மா கடனுக்கே செஞ்சுட்டு அந்த கொழுக்கட்டையெல்லாம் போயிட்டு ஒரு பாறை மேலே போயிட்டு கொட்டிட்டான். கொட்டிட்டு வரவும் மறுபடியும் என்ன ஆச்சு, இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கஷ்டமானவுடனே இந்த செய்தி வந்துட்டு அவங்க தங்கச்சிக்கு போகுது, இந்த மாதிரி அண்ணன்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொன்னவுடனே அப்போ அவள் வந்துட்டு பார்க்குறா. பார்த்ததுக்கப்புறம் ஐயோ என்ன அண்ணன் வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குதே, ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஃபீல் பண்ணியிருக்கா. அப்போ அவங்க நாத்தனார்கிட்டலாம் கேட்குறா, நீங்கள் வந்துட்டு இந்த நோன்பு ஔவையார் நோன்பு இருக்கு இல்லையா, என்ன பண்ணீங்க அப்படின்னு சொன்னோடனே, இல்லை இல்லை அதில் வந்துட்டு உப்பு போடலை இல்லையா, அதனால் நாங்கள் வந்துட்டு அந்த பாறையில் போய் யாருக்கும் தெரியாமல் கொட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இவ போய் அந்த பாறையை பார்த்தப்போ அந்த எவ்வளோ தூரம் அந்த கொழுக்கட்டையை கொட்டினாங்களோ அது ஃபுல்லாமே வந்துட்டு தங்கக்கட்டியாக மாறிடுச்சு. அப்போ அந்த தங்கச்சி வந்துட்டு அந்த தங்கக்கட்டியை எடுத்துகிட்டு வந்து அண்ணன்களை வீட்டுக்கு கொடுத்துட்டு இனிமேல் அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு போயிருக்கா. அதுக்கப்புறம் அவங்க நாத்தனார் எல்லாமே வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு அதை கடைப்பிடிச்சி அவங்களும் செல்வ செழிப்பாக இருந்திருக்காங்க. ஸோ இதுதான் அந்த ஆடி மாத செவ்வாய் ஔவையார் நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலோட ரகசியம் இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்துட்டு மோஸ்ட்லி தென் தமிழகத்தில் தான் அதிகமாக இந்த விரதம் இருக்கிறாங்க ஔவையார் நோன்பு. அதாவது மதுரை, கன்னியாகுமரி, நாகர்கோவில் அந்த சைடெலாம் இருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்னும் நிறைய இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த கொழுக்கட்டையை வந்துட்டு ஆண்களுடைய கண்ணுக்கு தெரியாமல் தான் நம்ம சாப்பிட்ணும், ஆண்களுக்கு வந்துட்டு பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு இது. ஸோ நீங்கள் யாராச்சும் இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே நாங்கள் வந்துட்டு எங்கள் ஊர்லலாம் செய்வாங்க. அப்போ நாங்கள் போய் நைட்லாம் முழிச்சிருந்துட்டு கொழுக்கட்டையெல்லாம் சாப்பிட்டுட்டு வருவோம். செம்ம ஜாலியாக இருக்கும். அது வந்துட்டு எல்லோரும் சேர்ந்து ஒரு நல்ல பெரிய குரூப்பாக இருப்போம். ஒருத்தவங்க வீட்டில் எல்லாருமே லேடிஸாக இருப்போம். அப்போ சாமி கும்பிட்டுட்டு அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் காலையில் வந்து தூங்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஸ்கூலுக்கு கிளம்பி போவோம். ஸோ இதெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி யாராச்சும் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.